வணக்கம் அன்பு தமிழ் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது New Sound Radio ninety two F M Tamil. தினமும் இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை தமிழில் நிகழ்ச்சிகளை இதே அலைவரிசையில் நீங்கள் கேட்பீர்கள். தொடர்ந்தும் நம்மோடு இணைந்திருங்கள். சிறப்போடு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இதே அலைவரிசையில் தமிழ் கொண்டு நிகழ்ச்சிகளை காலையிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து நிகழ்ச்சிகளோடு FirstAudio கலேகம் உங்களோடு சேர்ப்பித்திருந்தது. பலரும் அறிந்திருக்கக்கூடிய விடயம், உங்களில் சிலர் புரியவராக இருந்தால் அதை நீங்கள் இப்போது உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் வான் அலைகளில் தொன்னூற்றி இரண்டு பண்பலை வரிசையில் நாம் வருகிறோம். தமிழ் கொண்டு எழுகிறோம். உலகெங்கும் தமிழ் வியாபிக்க உங்களுடன் சேர்ந்து இணைந்திருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிகளோடு சங்கமித்துக் கொள்ளலாம். சில அறிவித்தல்கள் உங்களோடு இணைத்துக் கொள்கின்றோம். நாம் முழுவதுமான தினமும் ஒவ்வொரு நாளும் இரவு வேளையில் இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை நிகழ்ச்சிகளோடு நேரலையில் நாம் இளைய மற்றும் தொகுப்பாளர்களோடு நாம் இணைந்திருப்போம். பல்விதமான நிகழ்ச்சி தொகுப்புகள் உங்களை வந்தடையும். அந்த நிகழ்ச்சிகள் வரும் வரையிலே சில நாட்கள் உங்களோடு நாம் பரிச்சாத்த ஒலிபரப்பில் இவ்விதம் இணைந்திருப்போம். நல்ல தமிழ் பாடல்களையும் கூட நீங்கள் சேர்ந்தே இணைந்து கேட்கக்கூடிய வாய்ப்பை பெற்றுக்கொள்வீர்கள். எனவே இந்த நிகழ்ச்சியோடு உங்களையும் பிணைத்து கொள்ள ஆயத்தமாகுங்கள். நிகழ்ச்சிகளை உங்கள் வாகனங்களில் நீங்கள் வேலையில் வீடுகளுக்கு செல்லும் வரையில் அல்லது பயணம் செல்லுகிற போது கிழக்கு லண்டன் மற்றும் எசெக்ஸ் பகுதிகள் சிலவற்றில் நேரடியாக தொன்னூற்றி இரண்டு பண்பலை வரிசையில் கேட்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, டேப் ரேடியோவில் நாம் உத்தியோகபூர்வமாக வரும் வரையில் இப்பொழுது ட்ரையல் டேப் அலைவரிசையில் நூ சவுண்ட் ரேடியோ என்கிற அலைவரிசையை மாலையிலே ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை நீங்கள் இணைத்துக் கொள்ளுகிற போது நாம் தமிழோடு உங்கள் செவி அலைகளில் இணைந்திருப்போம். உங்களையும் விரைவில் இணைத்துக் கொள்வோம். காத்திருங்கள். FirstAudio கலையகத்திலிருந்து இந்த நிகழ்ச்சிகளை நாம் New Sound Radio ninety two F M Tamil அலைவரிசை ஊடாக தினமும் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை ஒலிபரப்பில் இணைத்துக் கொள்கிறோம். இந்த ஒலி அலை வரிசையில் நீங்களும் ஒருவராக, தொகுப்பாளராக, நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இணைந்து கொள்ள ஆர்வம் இருந்தால் ஆர்வம் இருந்தால் அனுபவம் பின்பு பார்க்கலாம். நாமே அந்த அனுபவத்தை இங்கு தேடிக்கொள்வோம். எனவே நீங்களும் ஒரு ஆர்வமிக்க ஒரு தொகுப்பாளராக வர விரும்பினால் தாராளமாக நம்மோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்களை இணைத்து கொள்ள காத்திருக்கின்றோம். எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை தருகிறோம். குறித்து கொள்வதற்கு ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது New Sound Radio ninety two F M Tamil. விவரம் அறிய, உங்கள் ஆர்வத்தை வெளிப்படுத்த மற்றும் அறிவிப்பாளராக இணைந்து கொள்ள ஆர்வம் இருந்தால் இதோ உங்களுக்காக நாம் தருகின்ற மொபைல் இலக்கம் சைபர் ஏழு ஒன்பது ஐந்து ஆறு இருபத்தைந்து அறுபத்தாறு முப்பத்தி ஆறு. மீண்டும் ஒரு முறை சைபர் ஏழு ஒன்பது ஐந்து ஆறு இருபத்தைந்து அறுபத்தாறு முப்பத்தி ஆறு என்ற இலக்கத்தோடு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்ய FirstAudio கலையகம் காத்திருக்கிறது. ஐரோப்பாவில் முதல் தோன்றிய வானொலி ஒலிபரப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் ஆறாம் தேதி ஐரோப்பாவில் முதல் ஒலித்த சன்ரைஸ் தமிழ் ஒலிபரப்பில் தொடர்ச்சிதான் இன்று நீங்கள் ninety two F M New Sound Radio ஊடாக தமிழ் கொண்டு கேட்கின்ற நிகழ்ச்சி கலைக்கூடம். அது FirstAudio வின் தயாரிப்பில் உங்களோடு இணைகிற சிறப்பு நிகழ்ச்சி. தொடர்ந்தும் நாம் லண்டன் தமிழ் வானொலி பாமுகம் தொலைக்காட்சியாக முழு நேரமாக தொடர்ச்சியாக இணைந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு முழு நிகழ்ச்சிகளும் சன்ரைஸிலிருந்து ஆரம்பித்து முப்பத்தி ஆறு வருடங்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களோடு தொடர்ச்சி காண்கிறோம். நீட்சி காண்கின்ற என்னும் ஒரு வகையில் இந்த தொன்னூற்றி இரண்டு பண்பலை வரிசையும் உங்களோடு இணைந்து கொள்கிறது என்பது சிறப்பல்லவா? மீண்டும் உங்களை வானொலி அறிவிப்பாளராக இணைத்துக் கொள்ள ஆர்வம் இருந்தால், அனுபவம் தேவையில்லை, ஆர்வம் ஒன்று மட்டும் இருந்தால் அழையுங்கள் அல்லது குறுந்தகவல் அனுப்பி வைத்துக் கொள்ளுங்கள். சைபர் ஏழு ஒன்பது ஐந்து ஆறு இருபத்தைந்து அறுபத்தாறு முப்பத்தி ஆறு. மீண்டும் O seven nine five six two five six six three six. வர இருக்கும் இரண்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் பற்றிய அறிவித்தலோடு நாம் உங்களை இணைக்கிறோம். FirstAudio கலையகத்தின் சார்பிலே பொன்மாலை பொழுது இப்போது நாம் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக லண்டன், இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் நிகழ்த்தி வருகிற வரிசையில் ஐநூறுகளை தாண்டி நகர்கிற இன்னும் ஒரு நிகழ்ச்சியாக நாட்டார் கதம்பம் எனும் சிறப்பு நிகழ்ச்சியை சுடர் கலைப்பள்ளி FirstAudio கலையகம் இணைந்து சுடர் ஓவிபி கிளப் என்ற பெயரில் ஆறாவது வருடமாக நாட்டார் கதம்பம் இந்த மாதம் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை வூட்ஃபர்ட் வூட்பிரிட்ஜ் ஹைஸ்கூல் மண்டபத்திலே சிறப்போடு நிகழ்த்தவிருக்கிறோம். மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகும். அனுமதி இலவசம். நிகழ்ச்சி வடிவங்கள் ஆயத்தமாகிவிட்டன. கண்கவர்கின்ற மேடை முழு நிகழ்ச்சிகளையும் எம்மது தமிழ் மண் வள கலை நிகழ்வுகளோடு நாட்டார் கதம்பமாக தொகுத்து வழங்குகிறோம். ஆறாவது ஆண்டில் தடம் பறிக்கும் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நீங்களும் இணைந்து கொள்வதற்கு இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை எம்மோடு இணைந்திருங்கள். வூட்ஃபர்ட் வூட்பிரிட்ஜ் ஹைஸ்கூல் பாடசாலை மண்டபத்தில் ஆறாவது ஆண்டாக இந்த நிகழ்ச்சி உங்களோடு இணைகிறது. இன்னும் ஒரு நிகழ்ச்சியாக ஆன்லைனிலும் இணையத்தின் இணைய வழிகளிலும் கூடவே மேடை மண்டப நிகழ்ச்சிகளாகவும் தொடர்ந்து வருகின்ற பொன்மாலை பொழுது நிகழ்ச்சி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஆரம்பித்து ஐநூறு நிகழ்ச்சிகளை தாண்டி நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு மேடை மண்டப நிகழ்ச்சியாக மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை உங்கள் ஓவியத்திறன்கள் மற்றும் கை வினைத்திறன்களை நேரடியாக இணைத்துக் கொள்கின்ற சிறப்பு கண்காட்சியாக எக்ஸிபிஷனாக நாம் நிகழ்த்தப் போவது இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் மாதம் சனிக்கிழமை பொன் மாலை பொழுது ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஈஸ்டாம் மனோபாக்கில் அமைந்திருக்கும் ட்ரினிட்டி சென்டர் மண்டபத்திலே இந்த நிகழ்வு சிறப்போடு நடைபெற காத்திருக்கிறது. இன்னும் விவரங்களை தர காத்திருக்கின்றோம். கடந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி சிறுவர் இளையோரின் ஓவிய கண்காட்சியோடு நாம் சிறப்புற இன்னும் ஒரு பொன்மாலை பொழுதை நிகழ்த்தியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகவே ஓவியம் சித்திரம் மட்டுமல்ல கை வினை பொருட்களோடும் மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை ஈஸ்டர் மனோபாக் ட்ரினிட்டி சென்டர் மண்டபத்தில். இன்னும் ஊடகத்துறையில் மற்றும் வெளியாக்கத்துறையில் மேடை மண்டப படைப்புகளில் சுய ஆர்வங்களை யூனிக் டேலண்ட்ஸை வெளிப்படுத்த ஆர்வமிக்க நீ நீங்களாக இருப்பீர்களாக இருந்தால் நம்மோடு உங்கள் ஆர்வங்களை வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள், தெரிவித்துக் கொள்ளுங்கள். FirstAudio கலையத்தின் இன்னொரு என்ன பல படைப்புகளில் உங்களையும் இணைத்துக் கொள்வோம். செய்ய வேண்டியது அழையுங்கள் அல்லது குறுந்தகவல் தாருங்கள். மொபைல் இலக்கம் சைபர் ஏழு ஒன்பது ஐந்து ஆறு இருபத்தைந்து அறுபத்தாறு முப்பத்தி ஆறு O seven nine five six two five double six three six. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது New Sound Radio ninety two F M Tamil. ஒவ்வொரு நாளும் தினமும் ஒவ்வொரு நாளும் இரவு ஏழு மணிலிருந்து ஒன்பது மணி வரை இரண்டு மணி நேரம் பன்னாட்டு ஆசிய மொழிகளூடாக இணைந்து கொள்கிற இந்த சிறப்புமிக்க நியூ சவுண்ட் ரேடியோ கலையத்திலிருந்து தமிழ் உங்களோடு ஒலிபரப்பாகி மகிழ்விக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். New Sound Radio ninety two F M Tamil பரிச்சாத்த ஒலிபரப்போடு நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். உங்களோடு இன்னும் சில பாடல்கள் தொடராக உங்களுக்கு ஒலிபரப்பாகிக் கொள்ளும். இணைந்து காத்திருங்கள். விரைவில் முழுவதுமாக தினமும் நேரலையில் வருகின்ற சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கான ஆரம்ப தேதிகளை உங்களுக்கு அறிவிக்க காத்திருக்கிறோம். அதுவரையில் உங்களோடும் இணைந்திருக்கக்கூடிய இந்த தொன்னூற்றி இரண்டு பண்பலை வரிசை டேப் ரேடியோவில் ட்ரையல் டேப்பில் இப்பொழுது நியூ சவுண்ட் ரேடியோ அலைவரிசையின் ஊடாகவும் மற்றும் இணையதளத்தில் new sound radio dot com என்கிற பகுதியூடாக உலகமெங்கும் இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். உங்களோடு முழுமை பெறுகின்ற தினமும் ஒலிபரப்பாகின்ற நேரலை ஒலிபரப்பு நிகழ்ச்சி வடிவங்களோடு விரைவில் இணைந்து கொள்வோம். அந்த தியதியை நாம் இதே அலைவரிசையில் விரைந்து உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். உங்களுக்கு பிடித்திருக்குமாக இருந்தால் உங்கள் நண்பர்களோடும் இந்த அலைவரிசை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்கள். நிறைய பேர்களுடைய செவி அலைகளோடு நாமும் இணைந்திருப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது New Sound Radio ninety two F M Tamil. தொடர்ந்து விளம்பரங்கள், அதை தொடர்ந்து அருமையான செவிக்கினிய பாடல்களோடு நாம் தொடர்ந்தும் உங்களோடு இணைந்திருப்போம். மலர்ந்திருங்கள், தொடர்ந்திருங்கள்.